ஸ்பெசிபிக் த்ரெட்னு சொல்லுவாங்களே, அது எதுவுமே கிடையாது, வரல. இருந்தாலும் நம்ம பொதுமக்கள் கூடக்கூடிய இடங்கள்ல நிறைய இடங்கள், நம்ம மால்ஸு, தியேட்டர்ஸு, அந்த மாதிரி வீக்கெண்ட்ஸில் பார்த்தா பீச்சு, இங்கெல்லாம் வந்து நாங்கள் எங்கள் கண்காணிப்பு அதிகப்படுத்தியிருக்கிறோம். அதாவது மக்களோட மக்களாக காவலர்கள் மப்டிலையும் இருப்பாங்க, ஏதாவது சஸ்பீஷியஸ் கேரக்டர்ஸ் இருக்கிறாங்களான்னு பார்க்கறதுக்கு. பொதுமக்களுக்கு வந்து ஒரு பாதுகாப்பு உணர்வை ஏற்படுத்தணும், யூனிஃபார்ம்லேயும் இருக்கிறாங்க, அது நீங்கள் சிட்டியில் பார்ப்பீங்க. அதே மாதிரி வெஹிக்கிள் செக், பொதுமக்களுக்கு இடையூறு பண்ணாமல் வெஹிக்கிள் செக்கு போட்டிருக்கிறோம். நம்ம நமக்கு அலர்ட்ஸ் வரும் பொழுது, அதாவது இன்ஃபர்மேஷன் வரும் பொழுது அந்த இடத்துல இன்டென்சிஃபை பண்ணுறதுக்காக அங்கங்கே போட்டு வச்சிருக்கோம்.
One more question sir. வழக்கமா இந்த பாம் த்ரெட் அப்படிங்கிறது வழக்கமா வரக்கூடிய ஒண்ணு. ஆனா இந்த காலகட்டத்துல வரக்கூடிய இந்த பாம் த்ரெட் எல்லாம் எப்படி நீங்க கையாளுறீங்க?
பார்த்தீங்கன்னா ஒரு இமெயில் வருது எங்களுக்கு, சேப்பாக்க ஒரு இமெயில் வந்தது இல்லையா? எங்களுக்கு வந்து ஒரு செட் ஆஃப் பேட்டர்ல இமெயில்ஸ் வரும். எங்கேருந்து வருது, எந்த வெப்சைட்ல இருந்து வரதை வச்சுட்டு அதை நாங்கள் will make some analysis. அது பண்ணும்பொழுது அந்த அந்த த்ரெட் எந்த அளவுக்கு ஸ்பெசிஃபிக் த்ரெட் இல்லை அப்படிங்கிறத எங்களால் கண்டுபிடிக்க முடியும்.
இல்ல, nowadays போர் பதற்றம் காரணமாக இருக்கக்கூடிய சூழல்ல பாம் த்ரெட் இப்ப சேப்பாக்கத்துக்கு இப்பதான் ரீசெண்டா வந்தது. இது போன்ற காலகட்டங்களில் இந்த பாம் த்ரெட்டை எப்படி காவல்துறை
அதான் சொல்றேன், அந்த த்ரெட்டு வரும் பொழுது அந்த த்ரெட் எங்க இருந்து வருங்கிறத வச்சு எங்க அனாலிசிஸ்ல how much specific அப்படின்றது எங்களால் கண்டுபிடிக்க முடியும். அதுக்கு தகுந்த மாதிரி நாங்கள் ரியாக்ட் பண்ணுவோம். இது வரைக்கும் அந்த மாதிரி எதுவும் த்ரெட் இல்லை.
சார் சார் இப்போ வந்து சமீபத்துல வந்து எல்லாமே இமெயில் த்ரெட்டன் தான் அதிகமா வந்துட்டு இருக்குது. முன்னால போன்ல கால் பண்ணுவாங்க, த்ரெட்டன் பண்ணுவாங்க, இந்த மாதிரி. இப்போ அதிகமா இமெயில் வந்துட்டு இருக்கு. நிறைய எஃப்ஐஆர் போட்டிருக்கீங்க. ஆனா இது வரைக்கும் அதுல வந்து எந்த ஒரு மெயினான ஒரு அரெஸ்ட் அந்த மாதிரி விஷயங்கள் எதுவுமே இல்லையா சார்?
ஏன்னா அந்த அது வந்து இன்வெஸ்டிகேஷன் இருந்தாலும் ஒரே ஒரு இதோட சொல்லி முடிச்சுக்கிறேன்.
என்ன சிக்கல் அது?
வரக்கூடிய அந்த இமெயில் மேக்ஸ் மேக்ஸிமம் ஆல்மோஸ்ட் எல்லாமே டார்க் வெப்லேருந்து வந்தது. அதனால யார் அனுப்பிச்சாங்கன்றது இன்னும் பின் பாயிண்ட் பண்ண முடியல. பட் அது பார்க்கும்போது ஒரு சின்ன குரூப் பண்ற மாதிரி தான் தெரியுது. ஒரு அது அதோட வேலிடிட்டி அப்படிங்கிறது பெரிய கொஸ்டின் இருக்கும்.
சார் சார்
ஒரு ரெட் கேப் போட்டு போறவங்களாம் காமினா எல்லாம் someone who is carrying a bag னா எல்லாம் காணும். So now we have started using it. It's coming
Sir முதல்ல
easy for women, easy in the sense அவங்களுக்கு சூட் ஆகக்கூடிய ஒரு ப்ரொஃபஷன். ஆனால் இந்த பாஸ்ட் டுவெண்ட்டி இயர்ஸ்ல I have seen only the decline. மற்ற எல்லா இடத்துலையும் இன்க்ரீஸ் ஆகும்போது இந்த இடத்துல மாத்திரம் விமனோட contribution in the journalism is coming down. I don't know about the other states. நம்ம ஸ்டேட்ல it has come down very very drastically, which is alarming, which is disappointing. இதுக்கு என்னங்கிறது நீங்க தான் பார்க்கணும். ஏன் உமனால வந்து உங்களோட இணைந்து பணியாற்றி அவங்களோட கான்ட்ரிபியூஷன் கொடுக்க முடியல. அப்போ அதுக்குள்ள சேஃப் சுச்சுவேஷன் நம்ம கொடுக்கலையா, சேஃப் என்வரான்மெண்ட் இங்கே இல்லையா அப்படிங்கிறது இங்கே வந்து இருக்கக்கூடிய தலைமை இயக்குநர்களும் சரி மற்றவங்களும் பார்க்கணும். ஏன்னா விமன் வந்து கான்ட்ரிபியூட் பண்ணாமல் எந்த சொசைட்டியுமே முன்னேற முடியாது. அதையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. அதை எப்படி இம்ப்ரூவ் பண்ணுறதுங்கிறத நீங்கள் தான் யோசிக்கணும்.